அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பணம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த பணத்தை நாம் ஈர்க்கணும், இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த பணம் இல்லாதனால தான் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருதுங்கிறத எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஸோ அந்த பணத்தை நம்ம எப்படி ஈர்க்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால், அதாவது இதை எப்படி செயல்படுத்துறதுங்கிறதுல சந்தேகம் ஏற்பட்டால், என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். சிறப்பாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேன். பேசிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம வாழ்க்கைக்கு பணம் தேவைங்க. ஆனால் நம்மளாம் என்ன நினைக்கிறோன்னா, ஒரு நல்ல வேலை செய்யணும், ஒரு நல்ல தொழில் செய்யணும், எனக்கு அந்த அமைப்பு வரல, அதனால் நான் பணம் சம்பாதிக்கலை அப்படின்னு தான் தொண்ணூற்றி ஒம்பது சதவிகித மக்கள் சொல்கிறோம். புரியுதுங்களா? எனக்கு சான்ஸ் வரல, எனக்கு இந்த அமைப்பை இந்த இறைவன் கொடுக்கல, ஒரு சான்ஸ் வந்தது, கூட இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை மற்றவங்க மேலேயும், நமக்கு அமைப்பு வரல, என் பெரியவங்க இதை செஞ்சு கொடுக்கல, எங்கள் அப்பா இதை செஞ்சு கொடுக்கல, எங்கள் மிஸ்ஸஸ் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அதனால தான் என்னால் பணம் சம்பாதிக்க முடியல அப்படின்னு குறைகளை மற்றவங்க மேலே ப்ளேம் பண்ணுறோம். கரெக்டுங்களா? ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பிரபஞ்சத்தின் உதவியோட அல்லது இந்த இறைத்தன்மை உதவியோட அல்லது நமக்கு மேலே இருக்கிற இந்த சக்தியின் உதவியோட எப்படி நம்ம பண தேவைகளை நம்ம நினச்சதை விட அதிகமான பணத்தை நம்ம எப்படி ஈர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவினுடைய தொகுப்பு. சிறப்பாக பாருங்கள். ஃபஸ்ட்டு, ஒரு நமக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருது. என்னென்ன பிரச்சனைகள் வருது பார்த்திங்கன்னா, ஒரு வேலை செய்கிற இடத்துல சரியாக வேலை செய்ய முடியல, இல்லை வேலை செய்கிற இடத்துல நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரல, இல்லை சம்பளம் வரல, இல்லை வேலை செய்கிற இடத்துல நிறைவாக உங்களால் வேலை செய்ய முடியல. இதெல்லாம் காரணம் என்ன? அவுட்புட் என்ன? பணம். புரியுதுங்களா? ஏன் ஒரு நல்ல வேலைக்கு போகிறோம்? பணம் நல்லா வரணும். பணம் வந்தால் நம்ம பிரச்சனையை சமாளிக்கலாம், நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், இவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே பொருத்தி பாருங்கள். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், நல்ல லாபம் வரணும், பணம் வந்தால் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், பொண்ணு கல்யாணம் பண்ணலாம், பையனுக்கு கல்யாணம் பண்ணலாம், நம்ம ரிட்டையர்மெண்ட் அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம நாலு பேருக்கு நம்ம பழகுனவங்களுக்கு உதவி செய்யலாம், கூட பிறந்தவங்களுக்கு பண தேவைக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நிற்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் தான். ஒரு உறவு முறை ஒரு சிக்கலை எடுத்து அந்த உறவு முறை சிக்கலாகும் பொழுது எதனால் ஆனதுன்னு சொல்லி நீங்கள் நல்லா டீப்பாக ஒவ்வொன்றும் அனலைஸ் பண்ணிகிட்டே வாங்க. கடைசியில் எண்டு நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா பணத்தில் தான் வந்து நிற்கும்.
ஒரு பணத்துலேயோ ஒரு பொருள்லேயோ ஒரு சொத்துலேயோ அதில் தான் வந்து நிற்கும். ஸோ பொருளாதாரத்தை சார்ந்து தான் நம்ம மனிதர்களோட இயக்கமே இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த பணம்ங்கிறது நமக்கு முக்கியமானது, வாழ்க்கைக்கு தேவையானது, அத்தியாவசியமானதுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? அப்போது அந்த பணத்தை நான் எப்படி சம்பாதிக்கணும், எப்படி ஈர்க்கணும் அப்படிங்கிறத நமக்கு வழி தெரியல. இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு புரியும். ஃபஸ்ட்டு ஒரு உதாரணத்தோடு ஆரம்பிக்கலாம். இப்போ உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் இருப்பார், இல்லை ஒரு செல்வந்தர் இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் அவர் தான் பெரியவர், ரொம்ப பெரிய செல்வந்தர் அப்படின்னு வச்சுக்கிங்களேன். என்னென்னா அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் வேலை செய்வாங்க, இல்லை ஒரு இரநூறு பேர் வேலை செய்வாங்க, ஏன் ஐநூறு பேர் கூட வேலை செய்வாங்க. ஹோட்டல் இண்டஸ்ட்ரிலாம் ஒரு ஐம்பது பிரான்ச் வச்சுருக்காங்கன்னா அவங்ககிட்ட ஆயிரம் பேர் கூட வேலை செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு சின்ன தொழில் செஞ்சிட்ருப்போம், இல்லை சின்ன வேலை செஞ்சிட்ருப்போம். நமக்கு கீழே ஒரு நாலு பேர் வேலை செய்வாங்க, இல்லை ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க. ஆனால் நம்மளால் அந்த நாலு பேரை பத்து பேரை மேனேஜ் செய்ய முடியாது. இதுக்கும் அந்த தொழிலை அந்த வேலையை நம்மளோட நேர்பார்வையில் தான் அந்த வேலை நடந்துகிட்ருக்கும். இருந்தாலும் நம்மளால் அந்த அஞ்சு பேர் ஆறு பேரை மேனேஜ் பண்ண முடியாது. இது உண்மையா? அவன் எப்படி நூறு பேர் இரநூறு பேர் வச்சு வேலை செய்கிறான், ஆயிரம் பேர் வச்சு எப்படி வேலை செய்கிறான்? இதில் ஒன்று ஒன்று சொல்லணும். அந்த ஐநூறு பேர் வேலை செய்கிற இடத்துல நேரடியாக அந்த ஓனர் ஒன் டு ஒன் அந்த தொழிலாளர்கள்கிட்ட பேசியே இருக்க மாட்டாங்க. இது உண்மையா இல்லையா? ஆனால் நம்ம அந்த அஞ்சு பேரை வச்சுக்கிட்டு பத்து பேரை வச்சுக்கிட்டு நீ இந்த வேலையை செய்யணும், அப்படி செய்யணும், காலையில் சீக்கிரம் வரணும் எல்லாம் சொல்லுவோம். ஆனால் அந்த ஆள் வரமாட்டான், வேலை செய்ய முடியாது, டென்ஷன் ஆகிடுவோம். காரணம் என்ன? அதனால் நம்ம அந்த வேலையை செய்ய முடியாது, ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே இருப்போம். நம்ம நினச்ச பணம் நமக்கு அந்த வேலையில் வராது. புரியுதுங்களா? அப்போ என்ன இதுலேருந்து நம்ம லாஜிக் தெரிஞ்சுக்கணுன்னா, அந்த பணத்தை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நம்ம மனசுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி வேணும். நம்ம மனசுக்கும் இந்த இறைத்தன்மைக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருந்தால் தான் நம்ம அந்த பணத்தை ஈர்க்க முடியும். அந்த ஊரில் இருக்கிற அந்த தொழிலதிபர்களுக்கு அந்த பணத்தை எப்படி ஈர்க்கணுங்கிற தந்திரம் தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியல. இப்போ அது புரியுதுங்களா? சிம்பிளாக இதை நீங்கள் பொருத்தி பாருங்கள். நீங்கள் உங்கள் லைஃப்பில் பொருத்தி பாருங்கள். நீங்கள் ஒரு வேலை செய்யலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் செய்யலாம். உங்கள்கிட்ட ஒரு பத்து பேர் இருப்பாங்க, உங்களால் மேனேஜ் பண்ண முடியாது. படிக்காத ஒருத்தர் தொழில் அனுபவத்தில் வேலை செஞ்சுட்டு இருப்பார், அவன்கிட்ட ஐநூறு பேர் வேலை செய்வாங்க. சிம்பிளாக மேனேஜ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஒரு நாள் கூட கடையை மூட மாட்டாங்க, ஒரு நாள் கூட ஆள் வரலன்னு புலம்ப மாட்டாங்க. அந்த வேலை சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா, அவங்களோட மனசு இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி அந்த பணத்தை ஈர்க்குதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. எப்படி சார் இந்த இடத்துல நான் சொல்யூஷன் பண்ணணுன்னா, சிம்பிள். அந்த தொழிலதிபர் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் மனசில் இறைத்தன்மையோட அவர் போடுற அஃபர்மேஷன் என்னவாக இருக்கும்னா, அந்த இறைவனை நம்புகிறாரு, அந்த பிரபஞ்சத்தை நம்புகிறாரு. அதனால தான் அவர் நல்லா சந்தோஷமாக அந்த தொழிலை செஞ்சிட்ருக்காரு. நம்ம நம்புறதில்ல.
நம்ம என்ன அஃபர்மேஷன் பண்ணால் அந்த நிலைமைக்கு அடையலான்னா, நான் சந்தோஷப்படுற மாதிரி என்கிட்ட வேலை செய்கிற தொழிலாளர்கள், இன்ஜினியர்ஸ் ஆர் சூப்பர்வைசர்ஸ் ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நான் சந்தோஷப்படுற மாதிரி வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் எனக்கு ரொம்ப லாபம் வந்துட்டுருக்கு, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், இறைவன் அந்த சூழ்நிலையை சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நம்ம இறைத்தன்மையோட அந்த வேலையை செய்கிறதில்ல. இப்போ புரியுதுங்களா? நீங்கள் வேணால் இந்த அஃபர்மேஷனை போட்டு பாருங்கள், இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட், நமக்கெல்லாம் என்ன ஒரு நம்பிக்கைத்தன்மை இல்லைன்னா, பணம் எனக்கு வேணும், பணத்தை ஈர்க்கணும், பணம் வந்தால் தான் என் பிரச்சனையெல்லாம் முடியும்னு தெரியும். ஆனால் நம்ம ஆள் மனசில், நம்ம உள் மனசில் அந்த பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி இல்லாதனால அந்த பணத்தை ஈர்க்க முடியல. அதாவது வெளி உதட்டுக்கு ஒரு உணர்தல் தன்மை இல்லாமல் நீங்கள் அந்த அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா நம்ம அந்த பணத்தை ஈர்க்க முடியாது. என்ன இன்னும் உதாரணம் சிறப்பாக சொல்லப்போனால், நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஒரு பணக்காரனை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா, இவன் என்னடா போன வருஷம் பார்க்கும்பொழுது ஒரு சின்ன காரில் போயிட்டு இருந்தான், இன்றைக்கி பாரு ஆடி காரில் போயிட்டுருக்கான், ஆ இவனுக்கெல்லாம் வந்த வாழ்வு அப்படின்னு நம்ம பேசுவோம். பேசுகிறோமா? இவன் என்னடா இவ்வளோ கோடிக்கணக்கில் வீடு வச்சுருக்கான், இந்த கடை இவனுதா, இந்த வீடு இவனுதா அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு பேசுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பணம், அந்த காரு உங்களுக்கு முகம் தெரியாத நபர் சம்பாரிச்சது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்ட்டு உங்கள் ஆள் மனசு சொல்லுது. அப்போது இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் என்ன தான் பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருந்தாலும் அந்த பிரபஞ்சம் என்ன நினச்சிக்குதுன்னா, ஓகே இவருக்கு ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல காரு, ஒரு நல்ல வருமானம் கொடுத்தா இந்த நபருக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன அஃபர்மேஷன் போட்டாலும் அந்த பணம் உங்களை நோக்கி வரதில்லை. இப்போ புரியுதுங்களா? ஸோ நம்ம மனசை வந்து எப்போவுமே ஒரு பாசிட்டிவாக வச்சுக்கணும். ஒரு பணக்காரனை பார்த்தா ஓகே சிறப்பாக சம்பாதிச்சிருக்கிறாரு, நல்லா தொழில் செஞ்சுருக்காரு, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். அவர் யாருன்னே தெரியாது. நம்மளாம் நிறைய பேர் காசிப் பேசுகிறோம்ல, யாருன்னே தெரியாது, அவன் இப்படி சம்பாதிச்சிருப்பான், அவன் அப்படி சம்பாதிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுகிறோமே ஒழிய அந்த வார்த்தைகளை விட்டுருங்க. விட்டுட்டு சரி ஓகே ஏதோ நல்லா இருக்கார், சிறப்பாக தொழிலை செய்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். அப்போது இந்த பிரபஞ்சம் நீங்கள் சொல்கிற அஃபர்மேஷன்னால் உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வழிவகைகளை உண்டு பண்ணும். இதுதாங்க உண்மை. மூணாவது, ஸோ பணத்து மேலே எப்போவுமே ஒரு மரியாதை வைங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளாம் என்ன பண்ணுறோன்னா, ஏய் இந்த காசு தாண்டா, ஒரு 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 பணம் நம்மக்கிட்ட குறைஞ்ச பணமாக இருக்கலாம், இல்லை அதிக பணமாக இருக்கலாம், எவ்வளோ பணம் நம்மக்கிட்ட வருதோ, ஒரு சம்பளமாகவோ ஒரு நாளைக்கோ எப்போ வந்தாலும் அந்த பணத்தை மரியாதை பண்ணுங்கள். நம்ம பண்ணுறதே இல்லை. என்ன பண்ணுறோம், என்ன என்ன இவ்வளோ தான் பணம் கொண்டு வந்திருக்கீங்க, இவ்வளோ தானா, இதை வச்சு நான் எப்படி குடும்பம் நடத்துறது கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு என்ன ஆகுதுன்னா, அந்த சொல், அந்த செயல், அந்த பிரபஞ்சம் என்ன நினச்சிக்குதுன்னா, ஓ இந்த பணம் கொடுத்ததுனால இந்த அம்மா கோவிச்சிக்கிறாங்க, இந்த நபர் கோவிச்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த தடவை அதை விட கம்மியான பணம் தான் கொடுக்கும். காரணம், அந்த பணத்து மேலே மரியாதை உங்களுக்கு இல்லை. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மக்கிட்ட குறைஞ்ச பணம் இருக்கோ அதிக பணம் இருக்கோ, எந்த பணம் இருந்தாலும் இறைவனர்களால் இந்த பணம் எனக்கு நலமாக கிடைச்சிருக்கு, நம்ம சந்தோஷமாக அதை செயல்படுத்தலாம், சரிங்க அடுத்த முறை இன்னும் அதிகமாக நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான உணர்தல் தன்மையை உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் செயல்படுத்துங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாங்க, பட் நீங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில் நம்ம பணம் நம்மளை நோக்கி வேகமாக ஓடி வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, இல்லை ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த வேலையை, அந்த பிஸ்னஸினுடைய நோக்கம் வந்து சரியானதாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஒரு கொடுக்கும் தன்மையில் இருக்கணும். இல்லையா இயற்கைக்கு ஒத்திசையான தொழிலை நீங்கள் செய்யணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த தொழில் செய்கிறதுனால நம்ம மனசு பாதிக்காத அளவுக்கு அந்த தொழிலை செஞ்சீங்கன்னா அந்த பணம் நம்மளை நோக்கி வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஈகோ. ஈகோ என்ன சொல்லுவோம், அகங்காரம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் சம்பாரிச்சிருவோம், சம்பாரிச்சோன்னா வீடு வாங்கிடுவோம், கார் வாங்கிடுவோம். வாங்கினோடனே இது என் காரு, இது என் வீடு, இது நம்ம ப்ராப்பர்ட்டி தான், நான் இது சுயமாக செஞ்சு சம்பாரித்தேன், நான் சம்பாரிச்சதுனால தான் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்க முடிஞ்சது, நான் சொன்னால் தான் ஆஃபீஸ்லேயே வேலை செய்வாங்க அப்படிங்கிற அந்த ஈகோவை தூக்கி போட்டுருங்க. இந்த ஈகோ இருந்தாலே இந்த இறைத்தன்மை, இந்த பிரபஞ்சம் என்ன நினைக்கும்னா, ஸோ அவரே எல்லாம் சம்பாரிச்சிக்கிட்டாராட்டிருக்கு, சரி அவரே சம்பாரிச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பண வரவை தடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இருக்குது, ஒரு ஹோட்டல் வேலை செய்யணும்னு வச்சிங்களேன். நீங்கள் சமைச்சு அந்த ஹோட்டல் வேலையை செய்கிறீங்கன்னா ஆயிரம் நல்ல விஷயங்களை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செயல்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு அதில் லாபம் கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சுருப்பீங்க, உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும், நல்லா சமைப்பீங்க, அற்புதமாக வேலை செய்வீங்க. உங்களுக்கு அந்த ரா மெட்டீரியல்ஸ் கொடுக்குறதுக்கு நல்ல வெண்டர் அமையணும், இலை ஒரு இடத்துல வாங்கணும், தண்ணி ஒரு இடத்துல வாங்கணும், உண்டான வேலையாட்கள் நல்லா கிடைக்கணும், நல்ல கஸ்டமர்ஸ் வரணும், சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லணும், அதனால் பணம் வரணும், அந்த கஸ்டமர் நல்லாயிருக்குன்னு இன்னொரு கஸ்டமர்கிட்ட சொல்லணும். இந்த மாதிரி பல ஆயிரம் நல்ல விஷயங்கள்லாம் சேர்ந்து நடந்தால் தான் உங்களோட அந்த ஒரு சதவிகித உழைப்பில் தான் அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி சக்ஸஸ் ஆகும். இது எல்லா தொழிலுக்குமே அடங்கும். ஆனால் நம்மளாம் என்ன நினைக்கிறோம், நான் வேலை செஞ்சேன் அதனால தான் நான் டெவலப் ஆனேங்கிறத ஃபஸ்ட்டு அதை தூக்கிடுங்க. அதை சொல்ல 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 இந்த பிரபஞ்சம் நம்மளை விட்டு விலகிடும்.
அப்போ நமக்கு தேவையான பணம் நமக்கு கிடைக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா, எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் நம்மளை படைக்கும் பொழுது எல்லாருக்குமே ஒரு செல்வத்தை படைச்சிருக்குங்க. செல்வம்னா என்ன அர்த்தம் நமக்கு தெரியல. எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, செல்வம்னா நம்மக்கிட்ட இருக்கிற பணம், சொத்து, அதுதான் செல்வம்னு நினைக்கிறீங்க. அது கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பணமோ சொத்தோ என்றைக்கும் ஒரு நாளைக்கு மாறக்கூடியது அல்லது அழியக்கூடியது, எப்படி வேணால் வச்சுக்கோங்க. நம்ம செல்வம் என்னென்னா, நம்ம அந்த வேலையை அந்த தொழிலை செஞ்சால் நமக்கு பணம் வரணும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ நம்ம அந்த வேலையை நேசித்து செஞ்சால் நமக்கு பணம் வரணும். அதுதாங்க நம்ம செல்வம். ஒவ்வொருத்தருக்கும் இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் நம்மளை படைக்கும் பொழுது அதை கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம தான் அது தெரியாமல் அவன் இதை செய்கிறான், இந்த வேலையை செய்கிறான், அந்த வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நோக்கம் இல்லாமல் வேலையை செஞ்சிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம செல்வத்தை நம்ம கண்டுபிடிக்க மாட்டேங்கிறோம். சிறப்பாக உங்களோட செல்வம் என்னங்கிறத கண்டுபிடிச்சிங்கன்னா அற்புதமாக அந்த அந்த செயலையோ அந்த வேலையோ அந்த தொழிலை தொட்டாலே உங்களுக்கு பணம் வரும். அடுத்தது நன்றியுணர்வு. நம்ம பல நபர்களை கடந்து வரோங்க, பல வேலைகள் செய்கிறோம், பல தொழில்கள் செய்கிறோம், பல நபர்களை கடந்து வரோம். ஒரு பணம், பொருள், நபர்கள்லாம் கடந்து வரோம். எல்லாத்துக்குமே ஒரு கிராட்டிடியூடாக, ஒரு நன்றியுணர்வோடு இருங்க. நன்றியுணர்வோடு இருந்தால் இந்த பணம் நம்மளை நோக்கி வேகமாக வரும். அதாவது நம்மளாம் என்ன நினைக்கிறோன்னாங்க, உலக கோடீஸ்வரர்களை பாருங்கள். உலகத்தில் இருக்கிற அத்தனை கோடீஸ்வரர்களும் யாருமே பணத்தை நோக்கி ஓடலிங்க. நல்லா கூர்ந்து கவனிங்க, யாருமே பணத்தை நோக்கி ஓடலை. அவங்க இந்த இறைத்தன்மையோடு இந்த பிரபஞ்சத்தோடு எப்போ கனெக்டிவிட்டி ஆகுறாங்களோ அப்போது அந்த பணம் அவர்களை நோக்கி வருது. அதே ஃபார்முலா தான் நமக்கும். நம்ம வந்து பணத்தை ஈர்க்கணும்னு சொன்னால் நம்ம காந்தமாக மாறினாலே போதும், அந்த பணம் நம்மளை நோக்கி வரும். புரியுதுங்களா? அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். நான் ஒவ்வொரு விஷயங்கள் சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் உண்மைகள் இருக்குது. இதை அனுபவிச்சா தான் உங்களுக்கு புரியும். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஸோ இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும்னா ஃபஸ்ட்டு மனசு தெளிவாக வச்சுக்கோங்க. ஒரு மனசை தெளிவாக வச்சு நீங்கள் செயல்பட்டு உங்களோட அஃபர்மேஷன் ரொம்ப பாசிட்டிவாக ஒரு நேர்மறையான எண்ணங்களோடு இருந்தால் பணத்தை நோக்கி நம்ம போக வேணாங்க. அந்த பணம் நம்மளை நோக்கி வரும். நம்ம காந்தமாக மாறிடுவோம். பணம் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். இதுதாங்க உண்மை. இந்த இடத்துல ஒரு கன்க்ளூஷன், ஒரு அஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா, நமக்கு பணம் வேணும், அதுக்காக ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம். இல்லை அப்பா அம்மா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, அதை நம்ம செஞ்சிட்ருப்போம். ஸோ இதில் ஏன் நம்மளால் சக்ஸஸாக பண்ண முடியல அப்படிங்கிறது எப்போவாது நீங்கள் யோசனை பண்ணியிருக்கீங்களா? நம்ம தெளிவான மனதோட நேர்மறையான எண்ணங்களோட நம்ம ஆழ் மனசில் பதிகிற அளவுக்கு ஒரு தொழில் செய்யும் பொழுது ஒரு இயற்கைக்கு ஒத்திசையான மனசு, நம்ம மனசு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு தொழிலையோ ஒரு வேலையோ செய்யும் பொழுது நான் சொல்கிற அஃபர்மேஷனை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துனீங்கன்னா அந்த பணம் உங்களை நோக்கி வரும்.
சிம்பிளாக சொல்லுங்கள், நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான தொழில் அல்லது அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட இந்த இறைத்தன்மை அல்லது இந்த பிரபஞ்சம் எனக்கு அற்புதமாக கொடுத்துருக்கு, நான் நிறைவாக செய்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இந்த இதை கொடுத்த இறைவனுக்கு நன்றி. புரியுதுங்களா? இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கிற வேலையோ தொழிலோ உங்களுக்கு அது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, ஒன்றா அது பிடிச்ச தொழிலாக மாறும், இல்லைன்னா பிடிச்ச தொழில் உங்களை நோக்கி வரும். அதுக்காக ஐயோ இந்த வேலை செய்கிறேனே, அந்த வேலை கிடைக்கலையே, இந்த வேலை கிடைக்கலையே, அவனுக்கு இந்த வேலை கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்லி புலம்பாமல் நான் சொல்கிற அஃபர்மேஷனை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் உங்களை நோக்கி வரும். நம்ம பணத்தை நோக்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் இந்த கஸ்டமர் எனக்கு இவ்வளோ பணம் தரணும், அந்த கஸ்டமர் ஆர்டர் எனக்கு வரணும், இந்த ஆர்டர் எனக்கு இன்றைக்கே கிடைக்கணும், அந்த லோனை நான் கட்டணும், இந்த இஎம்ஐயை நான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு தவறுதலாக நீங்கள் அஃபர்மேஷனே போடாதீங்க. நீங்கள் கேட்க வேண்டியது அந்த பிஸ்னஸ் லாஸை நோக்கி போகலாம், இல்லை வருமானத்தை நோக்கி வரலாம், எது வேணால் நடக்கலாம். நம்ம தெளிந்த சிந்தனையோடு கேட்க வேண்டியது ஒரே ஒரு அஃபர்மேஷன் தாங்க. இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி இந்த பிரபஞ்சம் எனக்கு ஒரு அற்புதமான தொழிலை நல்ல வருமானத்தோட சிறப்பாக கொடுத்துட்ருக்கு, நான் நலமாக செஞ்சிட்ருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சியாக செயல்படுத்திகிட்ருக்கேன், இந்த சூழ்நிலையை இறைவன் அற்புதமாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துருக்காரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள். இதை சொல்ல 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 அந்த தொழில் அற்புதமாக நீங்கள் செய்ய வேண்டிய தொழிலாக இருந்தால் அந்த தொழில் உங்ககிட்ட இருக்கும், அதிலிருந்து வருமானம் வரும். இல்லைன்னா அந்த தொழில் உங்களை விட்டு போகும், அடுத்த தொழில் உங்களை நோக்கி வரும். நம்மளால் என்ன தெரியுங்களா பண்ணுறோம், ஐயோ இந்த ஒரு தொழில் தானே தெரியும்னு சொல்லிட்டு மேலும் மேலும் கடனை வாங்கி வாங்கி போட்டு இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகாமல் அவன் பணம் தரல இவன் பணம் தரலன்னு சொல்லி புலம்பி செத்து சுண்ணாம்பாகிறது நம்மளாக தான் இருக்கும். புரியுதுங்களா? கொஞ்சம் புரிஞ்சிக்கிங்க. இறைத்தன்மையோட பிரபஞ்சத்தோட நீங்கள் உங்கள் மனசை கனெக்ட் பண்ணிங்கன்னா பணம் நம்மளை நோக்கி வேகமாக ஓடி வரும். அப்புறம் முடிவாக இன்னொன்று நம்ம பேசலாங்க. இப்போ வந்து பணம் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி எப்படி நம்ம ஈர்க்கலாம்ங்கிற வழிகள்லாம் சொன்னேன். ரொம்ப ஈஸியாக நீங்கள் இதை செயல்படுத்துனீங்கன்னா பணம் உங்களை நோக்கி நிறையா வந்துடும். ஆனால் இந்த பணத்தை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது அதை விட பெரிய விஷயம். நம்மளாம் என்ன பண்ணிடுறோம் தெரியுங்களா? அந்த பணம் வந்துருச்சுன்னால ஒரு கெத்தில் என்ன பண்ணுறோம், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம், தேவையில்லாத சொத்துக்களை வாங்குகிறோம், தேவையில்லாத முதலீடுகளை செய்கிறோம், லாஸ் ஆயிடுறோம். ஆயிருக்குமா இல்லையா?
ஸோ இந்த பணம் தான் நம்மளை ஏழையும் ஆக்கும். ஸோ பணம் தான் நம்மளை ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். அந்த பணத்தை சரியாக நீங்கள் நிர்வகிக்கலைன்னா அந்த சொத்துக்கள், நீங்கள் வா நீங்கள் செய்த முதலீடுகள் உங்களை ஏழையாக்கும். புரியுதுங்களா? அதனால் ஒரு முதலீடு பண்ணும் பொழுதோ ஒரு சொத்து வாங்கும் பொழுதோ பல முறை சிந்தித்து இந்த இறைத்தன்மையோடு செயல்பட்டு நீங்கள் செயல்பட்டால் நம்ம அந்த சொத்துக்கள் மூலம் நமக்கு ஒரு வருமானம் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு உறவு முறை பிரிவு வருதுன்னு வச்சிங்களேன், எல்லாம் கூட்டி கழித்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் தான் போய் நிற்கும். ஸோ பணம் வரும் பொழுது அந்த பணம் வந்ததை தக்க வைக்கணுன்னா அந்த பணம் தான், அதிகமான பணம் தான் நம்மளை ஏழையும் ஆக்குங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பணம் வர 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 அந்த தேவைங்கிறது ஆசையாயிடும். தேவையின் அடிப்படையில் நீங்கள் செஞ்சிட்டு இருந்த வேலைகள்லாம் ஆசையின் அடிப்படையில் நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போது இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் நம்மளை வச்சு செய்யும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கோடீஸ்வரனாக இருந்திருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த பணம் தான் அவங்கள ஏழையாக்கியிருக்கோங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு உணரணும். இது உணர்ந்தாலே போதும், நம்ம அந்த தவறு செய்யாமல் சிறப்பாக வெளியில் வந்துடலாம். ஏன்னா அந்த பணம் தான் நம்ம கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தினால தான் தேவையில்லாத சொத்துக்கள், தேவையில்லாத உறவு முறைகள், தேவையில்லாத ஆசைகள்னால நம்ம ஏழையாயிடுவோம். ஸோ பணம் வந்தாலும் சரிங்க, பணம் வந்த பிறகும் சரி, நம்ம எப்போவுமே இந்த இறைத்தன்மையோட இந்த பிரபஞ்சத்தோட எப்போவுமே கனெக்டிவிட்டியில் இருந்தோம்னா நம்ம தேவைகளை இந்த இறைவன் அற்புதமாக செயல்படுத்தி கொடுத்துட்ருப்பார். நம்ம சம்பாதிச்ச பணத்தோட நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம், நம்மளை சார்ந்தவர்களும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம்ங்கிறது தான் இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன். சிறப்பாக செயல்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை நலமாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான் நம்ம வாழறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. மிக்க நன்றிங்க.